ஹலோ எவ்ரி ஒன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சேஃபாக ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஸோ இப்போ
வந்து எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நான் சாரீ பர்ச்சேஸ் பண்ண மாதிரி இன்றைக்கி வந்து
என்ன பர்ச்சேஸ் பண்ண போறீங்க?
மூஞ்ச பார்த்தீங்கல்ல,
இல்லை, என்ன பர்ச்சேஸ் பண்ண போறீங்க இன்றைக்கு?
அந்த சாரீக்கு ஏற்ற மாதிரி அக்சசரிஸ் வந்து வாங்கணும்.
அட கடவுளே,
உங்களுக்கு சாரீ வீடியோ மாதிரி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து பார்ப்பீங்க. ஸோ வாங்க நம்ம வந்து இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வந்து அப்பா அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம். அம்மா வந்து ஸ்ரீலங்கா போயிட்டாங்க, அப்பா மட்டும்தான் இருக்காரு. சரி வந்து பார்க்கலாம் அப்படின்னு லீவ் டைமில் தானே வர முடியும்.
எங்க இருந்தாப்பா வாங்குற எல்லாம்?
இதெல்லாம் என்னோட ட்ரெஸ் தான், ஓல்ட் ட்ரெஸ்.
ஓ, இப்போ ஒரு ரெண்டோட எடுக்கலன்னு. வா,
கொஞ்சம் வெயிட் லாஸ் பண்ணதால எல்லாம் திருப்பி ஃபர்ஸ்ட்லேருந்து போடுறேன். எப்படி இருக்கு என் கலெக்ஷன்ஸ்லாம், பிடிச்சிருக்கா?
ஆ சூப்பர் சூப்பர், நல்லா இருக்கு நல்லா இருக்கு, செமையா இருக்கு.
அப்படியே நம்ம ராக்ஸியை பார்த்துட்டு எங்களோட ஜேர்னியை வந்து ஸ்டார்ட் பண்ணோம். இது வந்து பார்த்திங்கன்னா சென்னை ஏர்போர்ட் ஃப்ளைட் வந்து லேண்ட் ஆச்சு. அதை தான் கேப்சர் பண்ணேன். இங்கே வந்து சிக்னலில் வந்து ரெட் கலர் லைட்டுக்கு வந்து ஹாட் லைட்லாம் போட்டிருந்தாங்கப்பா.
போயிட்டு இருக்கோம் மக்களே. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் சென்னை டி நகர்னா அங்கே தான் வந்து நம்ம நிறைய திங்ஸ்லாம் வந்து வாங்கலாம். பர்டிகுலராக ஒரு ஷாப், அதாவது காஸ்மெட்டிக்ஸ் ப்ளஸ் நம்மளோட செயின், அந்த கில்ட் ஐட்டம்லாம் விற்கும் இல்லையா? ஸோ அந்த கடைக்கு தான் நான் இப்போ போயிட்டு இருக்கேன். ஸோ அங்கே போயிட்டு நான் வந்து வீடியோ எடுக்கிறேன், என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது, நான் என்ன வாங்குறேன் அப்படின்றதையும் நீங்கள் பாருங்கள். அங்கே என்ன ப்ரைஸில் இருக்குது, இப்போ இன்கேஸ் நீங்கள் இந்தியா வரீங்க அப்படின்னா எங்கே போயிட்டு வாங்கலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. பர்டிகுலராக இந்த ஷாப்லேயும் போடுங்கக்கான்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்காக தான் சரி ஓகே டி நகரே போயிடுங்கங்க அப்படின்ட்டேன். சென்னை சிட்டிக்குள்ளே வந்திருக்கோம், கத்திப்பாரா பிரிட்ஜில் போயிட்டுருக்கோம். நீங்களும் பாருங்கள். கத்திப்பாரா நீங்கள் ஏரோப்ளைன்லேருந்து பார்த்தா பட்டர்ஃப்ளை டைப்பில் ஒரு பிரிட்ஜு தெரியும்ல, அந்த பிரிட்ஜுக்கு கீழே தான் நாங்கள் இப்போ போயிட்டு இருக்கோம். இங்கே வந்து நிறைய IT companies இருக்கும். இது ஃபுல்லாகவே வந்து நம்ம ஹைவேஸ் தான். ஸோ இதுதான் டி நகர். நாங்கள் இப்படி தான் வந்து போவோம். அசோக் பில்லர் இப்போ நான் கரண்ட்டாக இருக்கிறது. ஃபைனலி நாங்கள் வந்து டி நகருக்குள்ளே என்டர் ஆகிட்டோம். நேத்தே நினச்சாராம் என் கூட வரக்கூடாது பர்ச்சேஸ்க்குன்னு, இன்னைக்கு தெரியாமல் மாட்டிக்கிட்டாராம். பட் இப்போ வந்து கார் பார்க் பண்ணிட்டு நாங்கள் நடந்து தான் போகிறோம். ஸோ ரோட்ல வந்து
மாட்டிக்கினாரு ஒருத்தர், அவரை காப்பாத்தணும் ஒருத்தர்.
இல்லை இன்னைக்கு நான் அவ்வளோ
டி நகர் வந்தாவே எனக்கு இந்த சமோசாலாம் சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். ஃபஸ்ட்டு காலேஜ் டைமில் இந்த குட்டி சமோசா நிறைய வாங்கி சாப்பிடுவேன். ஸோ அதுதான் வாங்கி கொடுங்கன்னு கேட்டுட்டு இருந்தேன். கடைசி வரைக்கும் அதை வாங்கி கொடுக்கவே இல்லை. டி நகர் நீங்கள் உள்ளே என்ட்ரு ஆகிட்டிங்கனாவே இந்த மாதிரி நிறைய ரோட் சைட் ஷாப்லாம் பார்க்கலாம். நிறைய சீப்பான ஐட்டம்ஸ் வந்து ரோட் சைட் ஷாப்லேருந்து நம்ம வாங்கலாம்.
ஸோ ஃபைனலாக வந்து நீங்கள் எல்லோரும் ரெக்வஸ்ட் பண்ண ஷாப் வந்தாச்சு. ஸோ ஃபஸ்ட்டு வந்தோடனே வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நிறைய கம்மல் கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அதில் வந்து சில இது பிடிச்சிருந்தது நான் எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து இப்போ நான் இது ஒன்று பிடிச்சிருந்தது, இதை ஒன்று எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸ் 99, லைக் 50 ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது, 20 ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இது வந்து 90 ருபீஸு. அதே மாதிரி இதுவுமே அதே சேம் காஸ்ட்டு தான். ராதாகிருஷ்ணன் போட்டு வாங்கியிருக்கேன். இது எனக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் எடுத்திருக்கேன். அதே மாதிரி இங்கே நிறைய இருக்குது.
இது வந்து பார்த்து எடுப்போம்.
இப்போ நம்ம இருக்கிற ஷாப் வந்து டிஃபா. நிறைய பேர் வந்து டிஃபாவில் போய் எடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அதனால வந்து ஃபஸ்ட்டு நான் போயிருந்தேன். இது லாங் பேக் அப்புறம் இப்போ நான் டிஃபா ஸ்டோர் போயிருந்தேன். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டி நகரில் வந்து சரவணா செல்வரத்னம் பக்கத்தில் இருக்க சந்தில் இருக்குது. அந்த உஸ்மான் ரோடு ஆப்போசிட்டில் இருக்க போனீங்கன்னா மெயின்லேயே இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்டாக நிறைய கம்மல் கலெக்ஷன்ஸ் வந்து இருந்தது. எனக்கு எல்லாமே A to Z வந்து இங்கே நீங்கள் வாங்கலாம். ப்ரைஸும் வந்து ரீசனபிளாக தான் இருந்தது. 50 ரூபா, 60 ரூபா, 70 ரூபா அந்த ரேஞ்சுக்கு தான் வந்து இங்கே இந்த மாதிரி கம்மல் இருந்தது. ஒரு ஒரு ரேஞ்சுக்கு ஏற்ற மாதிரியும் வந்து கம்மல் வச்சுருந்தாங்க. அப் டு 1000 ருபீஸ் வரைக்குமே இவங்கக்கிட்ட வந்து நிறைய இந்த மாதிரி ஜிமிக்கி டைப்பு எல்லா டைப் ஆஃப் கம்மலும் வந்து இருந்தது. இது வந்து ராதாகிருஷ்ணா மாலை ரொம்ப நாள் தேடிட்டு இருந்தேன். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 138 ரூபா போட்டிருந்தாங்க சில்வரில். இதுவும் நல்லா இருந்தது. அதான் வந்து ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்த ஐட்டம். அடுத்து நம்ம சில்வர் இல்லாமல் கோல்டு கலரில் இருக்க சமிக்கீஸும் வந்து இருந்தது. இது எல்லாமே கோல்டு பிளேட்டட் அந்த டைப் ஆஃப் கம்மல் கலெக்ஷன்ஸ் வந்து நல்லாயிருக்கு, எல்லாமே இருக்குது. என்னை பொறுத்தவரையும் நீங்கள் கம்மல் வாங்கணும், விதவிதமாக சிமிக்கீஸ் வாங்கணும் அப்படின்னா டிஃபாக்கு வரலாம். ஏன்னா எல்லாமே ஒரு ஃபுல்லாக ஒரு ஃப்ளோர் ஃபுல்லாக வச்சுருக்காங்க. அதில் எனக்கு பிடிச்ச ஒரு சில கலெக்ஷன்ஸை வந்து நான் எடுத்து காமிச்சிட்ருக்கேன். இது எல்லாமே குட்டி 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 கம்மல். இதெல்லாம் 100 ருபீஸ் அபோவ் இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா வெறும் 109 ரூபா தான். அடுத்து இது வந்து 99 ரூபா. இந்த மாதிரி நிறைய எனக்கு என்னென்ன கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்ததோ அதை எடுத்து காமிச்சேன். இதெல்லாம் 100 ரூபா, இது 116 ரூபா இந்த கம்மல், இது 80 ரூபா. இந்த மாதிரி நிறைய கம்மல்கள் வந்து நம்ம பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு வெரைட்டி. அந்த வெரைட்டியோட நேம் நம்மளுக்கு தெரியல, பட் இது பார்க்குறதுக்கு வந்து சூப்பராக இருந்தது. ஜமிக்கி டைப்புன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து டிஃபாவில் இருந்தது. என்கிட்ட நிறைய பேர் என்னோடய vlogல வந்து டிஃபா போய் வீடியோ போடுங்க, நிறைய பேர் அதை பற்றி சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அந்த ரெக்வஸ்ட்காக தான் இன்றைக்கி டைம் இருந்தது, நான் போயிட்டு வீடியோ எடுத்தேன். பார்த்த வரைக்கும் கம்மல் வாங்கலாம் அப்படின்னா இங்கே வரலாம். செயின்ஸும் வந்து இந்த மாதிரி அட்டியல்லாம் வச்சுருந்தாங்க. பட் அட்டியல் கலெக்ஷன்ஸ் எல்லாம் விட நம்மளுக்கு வந்து இங்கே வந்து கம்மல் வாங்கணும், நிறைய வெரைட்டி ஆஃப் கம்மல் வாங்கணும் அப்படின்னா நம்ம இங்கே வந்து வரலாம். இது வந்து இந்த பிளாஸ்டிக் டைப்பில் இருக்கும் இல்லையா, அந்த டைப் ஆஃப் கம்மல். அப்புறம் வுட்டு கம்மல், வுட்டில் இருக்கிறது, பிளாஸ்டிக்கில் இருக்கிறது, ஸ்டோனில் இருக்கிறது எல்லாமே வந்து இங்கே நான் பார்த்தேன். இது வந்து இந்த ஜெய்ப்பூர் சைட்லாம் போடுவாங்க அந்த மாதிரி கம்மல் இது. So all type of variety of இது ஜம்காஸ், ஜுமுகாஸ் எல்லாமே வந்து இங்கே இருந்தது. ஸோ அதான் வந்து உங்களுக்கு நான் காட்டுறேன். இதெல்லாம் 200 அபவ் வந்தது. ஏன்னா கொஞ்சம் நல்ல கலெக்ஷன்ஸ் எல்லாமே 200 300 அபவ் வந்து போட்டிருந்தாங்க. இதெல்லாம் ஸ்டோன் டைப் ஆஃப் கம்மல். ஸ்டோன் எல்லாமே வந்து 90 60 அந்த ரேஞ்சிலேருந்து ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் இது ரிங் டைப்பு, எல்லாமே ரிங் டைப்பு, பெரிய கம்மல், சின்ன கம்மல், எவ்ரி திங் இங்கே வந்து இருக்குது. வந்தீங்கன்னா டி நகர் வந்து டிஃபாக்கு வந்து போங்க. என் ஹஸ்பண்ட் வந்து கேட்குறாரு, இது கம்மலா இல்லை வளையலா அப்படின்னு. இல்லைங்க கம்மல் தான் அப்படின்னு சொல்கிறேன். இது வந்து எனக்கு பிடிச்ச அந்த டைப்பு. நம்ம ஒரு கம்மல் மட்டும் போடணும் அப்படின்னு நினச்சோன்னா சாரீ கட்டி இந்த மாதிரி ரவுண்ட் டைப் ஆஃப் கம்மல் வந்து நம்ம போடலாம்.
என்னங்க? இல்லை இல்லை, இதெல்லாம் பேக்ஸ்ன்னு நினைக்கிறேன்.
சரி.
எல்லா பேக்ஸும் இருக்குது, ஹேண்ட் பேக்ஸ்.
கம்மல் செக்ஷன் முடிஞ்சு இந்த சைடு உள்ளே வந்தோம்னா எல்லா டைப் ஆஃப் பேக்ஸு, கிளிப்ஸு எல்லாமே இங்கே இருக்குது. கிளிப்பு, பேண்டு, நிறைய தேவைப்படுற கிளிப்ஸ், எல்லா type of clip, catch clips, அப்புறம் சோனா Clip எல்லாமே வந்து
எவ்வளோ தரணும்? clip கூட இங்கே இருக்கு. எவ்ரி திங் is there. ஒரே
நீங்க எடுங்க, நீங்க எல்லாத்தையும் எடுத்து முடிங்க பாப்போம்.
இருக்குது. என் ஹஸ்பண்ட் எடுங்க எடுங்க எல்லாத்தையும் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இந்த மாதிரி டைப் போஸ் கூட இங்கே இருந்தது.
ஏ இப்போ இந்த ஏன் இந்த மூஞ்ச தட்டுறா? தூசி பட்டிருக்கா முகத்துல?
காம்பேக்ட் பவுடர், காம்பேக்ட் பவுடர் வாங்குறேன்.
என்னது? ஓ, காம்பேக்ட் பவுடரா? ஆ, அதை இப்படி எடுத்து ப்ரஷ்ஷால் அள்ளி அப்புறம்.
இந்த ஷேடு நியூ
ஆ, பரவாயில்ல.
டெஸ்ட் பண்ணி பார்க்குறேன்.
ம்.
காஸ்மெட்டிக்ஸில் வந்து இப்போ இங்கே வந்து நான் காம்பேக்ட் மட்டும் தான் எடுக்கிறேன். பட் இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து அழகாக வச்சுருக்காங்க. இந்த கண்ணுக்கு மேலே போடுவோம்ல கலர் யூனிக்காக, நான் நிறைய கலர் யூஸ் பண்ண மாட்டேன். பட் இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட் கலர் போடுவோம்ல, அதுக்காக தனியாக வச்சுருக்காங்க. நல்லா 400 rupees.
என்னது?
Compact powder.
Ah,
Mostly powder போடுறத விட காம்பேக்ட் பவுடர் போட்டால் நல்லா.
அந்த வெள்ளையா இருக்கிற பவுடரை விட இது வேற பவுடரா?
இது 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 தவிரவா, இது கண்ணுக்கு போடுறது.
ஆ.
இதை நான் சொல்லலை, இது நம்ம ஸ்கின் டோனுக்கு ஏற்ற மாதிரி தருவாங்க.
ஓ, ஸ்கின் டோன்
இப்போ நீங்கள் கருப்பாக இருந்தீங்கன்னா கருப்பு கலர் பவுடர் தருவாங்க, வெள்ளையாக இருந்தால் வெள்ளையாக பவுடர். ஃபைனலாக பில் என்ன பில் போடணும் போகலாம்.
கொடுத்துட்டு வாங்க. ம். சரி, இப்போ டிஃபால பர்ச்சேஸ் முடிஞ்சு இப்போ அடுத்து என்ன பர்ச்சேஸ்?
ஃபைனலாக நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டோம். பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து போகிறோம். பசிக்குது, சாப்பிடணும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பி ஆனஸ்ட் நான் வந்து சொல்லுவேன், அதாவது என்னென்னா பர்ஸ் இருக்குது, நிறைய கிளச்சஸ் இருக்குது. அதே மாதிரி கம்மல் வந்து சூப்பராக இருக்குது. எல்லா கம்மலும் வந்து இங்கே சிமிக்கீஸ்லாம் இங்கே எடுக்கலாம்.
ஓகே, இப்போ என்னோட பர்ச்சேசிங் பார்க்க போறீங்க இப்போ.
அது லிஸ்ட்லேயே இல்லையே, அது லிஸ்ட்லேயே இல்லையே, லிஸ்ட்லேயே இல்லை.
Come let's go, come let's go.
அம்மாக்கெல்லாம் புடவை, மாமியாருக்கு புடவை வாங்கி கொடுத்துருக்கேன்.
என்ன பண்றவனு?
ஆ
என்ன பண்றவனு?
சரவணா ஸ்டோர்
என்ன?
என்ன சொன்னீங்க அங்கே?
இல்ல இல்ல, வரும்போது நான் ஓட்டி வரணும், போகும்போது நீ ஓட்டி போகணும். அப்ப ஓ மறந்துடுவா நீ, அதுக்காண்டி தான்.
எனக்கு கார் ஓட்ட தெரிலனா அப்படிலாம் ஏதாவது ஒன்று இருக்கா?
ம்.
இல்லை கேட்குறேன், படிச்சதை யாராவது மறப்பாங்களா?
அது படி, இது டிரைவிங்.
படிச்சதையோ பழகுனதையோ மறப்பாங்களா? டிரைவிங்கும் அப்படிதான். பார்த்தீங்களா, சாக்கு சாக்கு சொல்லுது.
சரி ஏறுங்க வாங்க உள்ள.
தூங்குறதுக்கு அழகா செட்டப் பண்றாரு பாருங்க. இதெல்லாம் போட்டு மறைச்சு கிடச்சி செட்டப், 1 hour drive, அதுக்கு செட்டப் பண்றாரு.
ஓகே காய்ஸ், ஃபைனலாக வந்து எல்லாம் வாங்கி முடிச்சாச்சு. டிஃபாவில் வாங்கி அப்புறம் சரவணா ஸ்டோர்ஸுக்கு போய் அங்கேயும் அவங்க மாமிக்கு வந்து புடவை எடுத்திருக்காவு, வாங்கி கொடுத்துட்டு இப்போ நாங்கள் மீண்டும் வீட்டை நோக்கிய பயணம் ஆரம்பிச்சிருக்கோம். எப்படியும் போய் சேர்றதுக்கு ஒரு 2 மணித்தியாலம் ஆகும். ஓகே காய்ஸ், இந்த vlog வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, அதோட கமெண்ட்டும் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம ஃபாலோ பண்ணுங்க.
ஆமாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க for more videos.
ஓகே மக்களே, Okay bye.
Bye.